வாழ்வில் எந்த பயணமும் தராத ஒரு புதிய அனுபவத்தை இந்த அகத்தியர் மலை பயணம் தந்திருக்கிறது. வாழ்வில் என்றென்றும் மறக்க முடியாத அனுபவங்கள் அவை. இன்னொரு முறை இந்த அகத்தியர் மலைக்கு வந்தால் இந்த அனுபவம் கிடைக்குமா என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புது அனுபவமாகத்தான் இருக்கப் போகிறது என்பதுதான் அந்த மலை சொல்லும் செய்தியாக இருக்கிறது. இந்த அகத்தியர் மலை பயணமும் அதில் இருக்கும் காடுகளும் நமக்கு பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி புதிய அனுபவங்களை வழங்கக்கூடும் என்பதுதான் அந்த செய்தி. நாங்கள் சென்றிருந்த காலம் மழைக்காலத்தின் தொடக்கமாக அமைந்துவிட்டது. அதனாலேயே மழை காடுகளான அந்த பகுதி பருவமழையின் தொடக்கமும் சேர்ந்தே அமைந்துவிட்டதால் ஒரே நசநசப்பு, கீழில் ஒரே ஈரம், எங்கெங்கும் தண்ணீரின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. கோடை காலத்தில் இந்த பசுமையும் குளு குளு காற்றும் இருக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் இப்போது அங்கே அடித்த காற்று, அதிலிருந்த சில் எல்லாம் மனதிற்கும் உடலுக்கும் இதமாகவும் இன்பமளிப்பதாகவும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இது சிற்றோடையா, அருவியா, காட்டாரா என்று தெரியவில்லை. வெள்ளம் வேகமாக அடித்து வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்ப்பதே ஒரு பெரிய பேரின்பம்தான்.
பார்த்து விஜய், நில்லு நில்லு, அப்படியே நில்லு, நல்லா தெரியுது.
அந்த வெள்ளத்தின் இரைச்சல் காதை நிரப்புகின்றன.
ரீல் எடுக்கவா?
பயத்தில் திக்திக்கென அடித்து கொள்ளும் மனதை பிடித்து கொண்டு அந்த ஆற்றை கடப்பது என்பது பெரிய சவால்தான், சாதனைதான், சாகச பயணம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வீடியோ தான் எடுத்து. ஆ,
ஆனாலும் அதில் இருக்கிற மகிழ்ச்சி இருக்கிறதே, அதை வார்த்தைகளில் விவரித்துவிட முடியுமா என்று தெரியவில்லை.
சூப்பராக இருக்கு. போ போ போ.
ஆற்றை கடந்தவுடன் மீண்டும் காட்டிற்குள் பயணம். எத்தனை சுகமானது! காடு கரடுமுரடாக இருக்கிறது. பாதைகள் ஒழுங்குபடுத்தப்படாத ஒரு பாதை. அதுவும் காட்டின் விளிம்பிலே, அதாவது அந்த பாதை இருக்கிறதே, ஒரு பக்கம் படுபாதாளம், இன்னொரு பக்கம் நெடுநெடுவென நிற்கும் மலை, இரண்டிற்கும் நடுவே அந்த விளிம்பில் நடந்துதான் செல்ல வேண்டியிருக்கிறது அந்த பயணத்திற்கு. சில இடங்களில் சூரியனை மறைத்துவிடும் அளவிற்கு காட்டின் அடர்த்தி ஒரு இருண்ட பயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் என்ன, உள்ளே கொஞ்சம் வெளிச்சம் இருக்கத்தான் செய்கிறது. அதில்தான் அந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நடை நடை நடைதான். நடைப்பயிற்சிக்கு ஒரு சிறந்த ஒரு அனுபவமாக இந்த காட்டுப்பாதை பயணம் அமைந்து விடுகிறது. கால்கள் வலிப்பது போல் இருந்தாலும் பயணம் சுகமானது என்பதால் அதை பொறுத்து கொள்ள வேண்டிதான் இருக்கிறது. கொஞ்ச தூரம் இருட்டு, அதை கடந்து வந்தால் வெளிச்சம் என மாறி மாறி இருக்கிறது அந்த காட்டின் சூழல்.
இன்ன வகை மரங்கள் என்று அறிய முடியாத வகை வகையான மரங்கள், மூலிகைச் செடிகள், கொடிகள் என எங்கும் பசுமை படர்ந்து கிடக்கிறது. நம் கண்களுக்கு குளிர்ச்சியை அளிக்கிறது. மலைக்காடுகளில் இதுபோன்ற அனுபவம் வாய்க்கத்தான் செய்யும் என்றாலும் இந்த பயணம் தரும் அனுபவம் ஆகா, வார்த்தைகளில் வடித்துவிட முடியுமா என்ன? அகத்தியர் தரிசனம் மனதிற்கு ஊக்கமளிக்கக்கூடிய ஒன்று. அவரது ஆசிகள் வாழ்க்கைக்கு நெடுந்தூரம் பயன்படக்கூடிய ஒன்று என்பதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இந்த காட்டுப்பயண அனுபவம் நமக்கு பெரும் மகிழ்ச்சியை சேர்த்து தரத்தான் செய்கிறது. காட்டை நாம் காண்கிறோம் என்பது ஒருபுறம் இருக்க, காடும் நம்மை காண்கிறது என்பதற்கு அங்கே எழுகிற ஒலிகள் நம்மை வேறு ஒரு திசைக்கு அழைத்துச் செல்கிறது. காட்டின் மரங்கள் நம்மை பார்த்து எந்தவிதமான எதிர் விளைவையும் ஏற்படுத்துவதில்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு பூச்சிகள், அதிலும் சின்ன சிறிதாக இருக்கக்கூடிய சில் வண்டுகள் மனிதர்கள் வருவதை பார்த்தவுடனே மெல்ல ஒன்றிரண்டு கத்த ஆரம்பிக்கிறது. பிறகு ஐம்பது நூறு என்று பெருமளவில் ஓசையை எழுப்பி மனித வருகையை காட்டிற்கு அறிவித்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிக்கும் போது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இப்போது அருவியின் குரலை கேளுங்கள். பின்னர் அந்த வண்டுகளின் குரலையும் கேட்கலாம்.
கீழே போகாத, மேலே வா.
காட்டாறுகளை கடக்க வசதியாக இந்த புறத்திலிருந்து அந்த புறம் வரை கயிறு கட்டி வைத்திருக்கிறார்கள். அதனை பிடித்து கொண்டு மெல்ல மெல்ல பேலன்ஸ் செய்து அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு வரவேண்டியிருக்கிறது. மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து மிகவும் கவனமாகத்தான் ஆற்றை கடக்க வேண்டியிருக்கிறது. கயிறு ஒருபுறம் ஆடிக்கொண்டிருக்கிறது. முன்னால் செல்பவர்கள் கயிறை ஆட்டாமல் உறுதியாக பிடித்து சென்றால் பின்னால் செல்பவர்களுக்கு அது வசதியாக இருக்கும். இந்த ஆற்றை கடக்கிற இடங்களிலெல்லாம் வனத்துறை ஊழியர் ஒருவர் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகிறார் என்பது ஆறுதல் அளிக்கும் விஷயமாகும். அகத்தியர் மலை தொடங்கும் போனக்காட் பகுதியிலிருந்து மேலே அதிர்மலை கேம்ப் வரை பல்வேறு இடங்களில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ஆறுகள், சிற்றோடைகள், அருவிகள் என பாய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எல்லா அருவிகளிலும் இதுபோன்ற கயிறு கட்டி கடக்க வேண்டி இருக்காது. பல்வேறு இடங்களில் நாம் எளிதாகவே கடந்துவிட முடியும். இப்படி தண்ணீரை கடக்க வேண்டிய இடங்களிலெல்லாம் கரையேறிய பிறகு ஒரு எச்சரிக்கைக்காக நாம் கால்களை சுற்றி பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இடங்களில்தான் அட்டைப்பூச்சிகள் அதிகமிருந்து நம் கால்களை கவ்விக்கொண்டு இரத்தத்தை உறிஞ்சக்கூடும். கரையேறிய பின்பு அவ்வாறு அட்டைப்பூச்சிகள் ஒட்டி இருந்தால் அவற்றை பிய்த்து எறிந்துவிட்டு மேலே நாம் செல்லலாம். கோடை காலத்தை விட மழை காலத்தில் இந்த அட்டைப்பூச்சிகளின் அட்டகாசம் அதிகமாக இருப்பதாக கேரள வனத்துறை ஊழியர்கள் கூறுகிறார்கள். அந்த அட்டைப்பூச்சிகள் விஷப்பூச்சிகள் இல்லை என்பதுதான் ஆறுதல் அளிக்கிற ஒரே விஷயமாக இருக்கிறது. மற்றபடி அது ஏற்படுத்தும் தொல்லை இருக்கிறதே, அது ஒரு மன உளைச்சல் தான். இப்படி ஆறுகளை கடக்கும் போதெல்லாம் நாம் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இருந்து நம்மை அட்டைப்பூச்சி கடித்திருக்கிறதா என்று பார்த்து அவற்றை நீக்கிவிட்டு மேலே பயணத்தை மேற்கொள்வது எளிதாக இருக்கும். அட்டைப்பூச்சிகள் அதிகம் இருக்கும் காட்டுப்பகுதி என்பதாலேயே இந்த காட்டின் ஒரு பகுதிக்கு அட்டையார் என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள் என்றால் அந்த அட்டைப்பூச்சிகளின் அட்டகாசம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வளைந்தும் திரிந்தும் ஏறியும் இறங்கியும் பொதிகை மலை நமக்கு புதிய பாடங்களை கற்றுத்தருகிறது. பொதிகை மலை எனும் அகத்தியர் மலை பயணம் என்பது ஒரு நாள் பயணமாக முடிந்துவிடும் ஒன்றல்ல. அது மூன்று நாள் பயணம். போனக்காட் பகுதியில் அமைந்திருக்கும் வனத்துறை அலுவலகத்தில் நமது செக்கிங்கையெல்லாம் முடித்து கொண்டு காலை ஒன்பதரை பத்து மணிக்கு மலையேற தொடங்கினால் மதியம் மூணரை மணி நான்கு மணி அளவில் வேகமாக நடப்பவர்கள் கொஞ்சம் முன்கூட்டியே வந்துவிட முடியும். சுமாராக நடப்பவர்கள் நான்கு மணி அளவிலே வந்துவிடுவார்கள். மெதுவாக நடப்பவர்கள் ஒரு ஐந்து மணி அளவிலும் இந்த அதிரமலை வனத்துறை கேம்பிற்கு வந்துவிட முடியும். இங்கே வந்துவிட்டால் இங்கே ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். இதற்கு மேல் பயணம் எதுவும் இருப்பதில்லை. மாலையாகிவிடும், இருட்டிவிடும், வனவிலங்குகளின் பயம் ஏற்படும் என்பதால் அன்றைய பயணத்தை மாலையோடு முடித்து கொண்டு அந்த அதிரமலை கேம்பில் தங்க வேண்டியதுதான். அங்கே உண்ண உறங்க வசதிகள் செய்து தரப்படுகிறது. கழிப்பிட வசதி, குளியலறை வசதியெல்லாம் கூட இந்த கேம்பிலே இருக்கிறது. சுமாரான வசதிகள்தான் என்றாலும் மலை உச்சியில் அடர்ந்த காட்டிற்குள் இதைவிட வசதிகளை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் அந்த அதிரமலை கேம்பில் தங்கியிருந்தபோது அன்று இரவு முழுவதும் கடும் மழை ஒரே சோவென கொட்டி கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலை எழுந்து எட்டு மணிக்குள்ளாக காலை கடன்களை முடித்து கொண்டு காலை சிற்றுண்டியாக தரப்பட்ட புட்டு கடலைக்கறியையும் சாப்பிட்டுவிட்டு அகத்தியர் திருமேனி இருக்கும் மலை சிகரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினோம். காலையிலும் கடும் மழை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது என்றாலும் மழையின் ஊடாகவே எங்கள் பயணம் தொடர்ந்தது. பலர் குளிராடைகள் அணிந்திருந்தார்கள். பலர் மழையாடைகள் அணிந்திருந்தார்கள். நானோ இவற்றில் எதுவும் எடுக்காமல் சென்றதால் பெரும் அவதிக்கு ஆளானேன். அகத்தியரின் திருவுருவ திருமேனி இருப்பதாகச் சொல்லப்படும் மலைச்சிகரத்தின் அருகே நாங்கள் சென்றுவிட்டோம். அதுவரை சுமூகமாகவே இருந்த எங்கள் அகத்தியர் மலை பயணம் அங்கே சென்ற பின்புதான் கடும் சோதனைகளை சந்திக்க நேரிட்டது. தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகும் பகுதிக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அங்கேதான் பெரும் காற்றும் மழையும் சுழன்று அடித்து எங்களை நிற்கக்கூட விடாமல் தள்ளியது. எங்கும் பனிமூட்டம், மழைச்சாரல் என நாங்கள் குளிரில் தவித்துக் கொண்டிருந்தோம். தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகும் பகுதியிலிருந்து கடுமையான நீர்வரத்து ஏற்பட்டு பொங்கி வழிந்து பிரவாகம் எடுத்து ஓடிக்கொண்டிருந்தது நாங்கள் கடக்க வேண்டிய பகுதியில். மழையும் விட்டபாடில்லை. வெள்ளம் வடியும் வழியும் தெரியவில்லை. ஆகவே நாங்கள் பாதியிலே எங்கள் பயணத்தை நிறுத்திவிட்டு கவலையோடு காத்திருந்தோம். அதோ தெரிகிறது பாருங்கள், அந்த மலை முகட்டில்தான் அகத்தியரின் திருமேனி இருக்கிறது என்று கேரள வனத்துறை வழிகாட்டி எங்களுக்கு ஒரு பகுதியை காட்டினார். அங்கே செல்ல சூழ்நிலை சரியில்லை என்பதால் இங்கிருந்தபடியே நாங்கள் அகத்தியருக்கு எங்கள் வணக்கத்தை செலுத்திவிட்டு திரும்பினோம்.